ஒன்பதாம் வகுப்பு சொல்லும் பொருளும். மூவாது முதுமையடையாமல். நாறுவ முளைப்ப. தாவா கெடாதிருத்தல். மைவனம் மலைநெல். முருகியம் குறிஞ்சிப்பறை. பூஞ்சினை பூக்களையுடைய கிளை. சிறை இறகு. சாந்தம் சந்தனம். பூவை நாகணவாய்ப் பறவை. பொலம் அழகு. கடறு காடு. முக்குழல் கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். பொலி தானியக் குவியல். உழை ஒருவகை மான். வாய் வெரீஇ சோர்வால் வாய் குழறுதல். குருளை குட்டி. இணைந்து துன்புறுதல். உயங்குதல் வருந்துதல். படிக்கு உற நிலத்தில் விழ. கோடு கொம்பு. கல் மலை. முருகு தேன் மணம் அழகு. மல்லல் வளம். செரு வயல். கரிக்குருத்து யானைத் தந்தம். போர் வைக்கோற்போர். புரைதப குற்றமின்றி. தும்பி ஒருவகை வண்டு. துவரை பவளம். மறை தாமரை மலர். விசும்பு வானம். மதியம் நிலவு. தீபம் விளக்கு. சதிர் நடனம். தாமம் மாலை. தெங்கு தேங்காய். இசை புகழ். வறுக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி.